நாமெல்லாம் வழிமாறி ஒரு காட்டுக்குள்ள போயிட்டோம் அப்படின்னு சொன்னா அங்கே இருந்து எப்படி தப்பிக்க வேண்டும், அல்லது அந்த காட்டுக்குள்ளே மாட்டிக்கொண்டால் அங்கே இருக்கக்கூடிய கொடிய விலங்குகளிடம் இருந்து எங்களை எப்படி பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லியெல்லாம் பல பேருக்கு தெரியாது. நாங்கள் அப்படி தவறுதலாக மாட்டிக்கொண்டால் உயிரோடு வருவோமா என்கின்ற கதையும் ஒரு கேள்விக்குறியான விடயமாகத்தான் இருக்கிறது. ஆனால் ஜிம்பாப்வே நாட்டிலே நடந்திருக்கக்கூடிய ஒரு சம்பவம் என்பது உண்மையிலே அந்த சிறுவனை பாராட்ட வேண்டும். அவனுடைய அறிவு கூர்மை, தைரியம் இதையெல்லாம் நிச்சயமாக பாராட்ட வேண்டும் என்று சொல்லி சொல்ல வேண்டிய அளவுக்கு ஒரு சம்பவம் ஜிம்பாப்வே நாட்டிலே பதிவாகி இருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், கொடிய விலங்குகள் எல்லாம் வாழக்கூடிய ஒரு வனப்பகுதிக்குள்ளே தவறுதலாக தொலைந்து போன எட்டு வயது சிறுவன் ஐந்து நாட்களுக்கு பிறகு உயிரோடு மீட்கப்பட்ட சம்பவம். அதுவும் அந்த ஐந்து நாட்களும் தன்னுடைய புத்தி சாதுரியத்தால் அந்த காட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய கொடிய விலங்குகளிடம் இருந்து தன்னை பாதுகாத்து கொண்டு உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறான் அந்த சிறுவன் என்பதுதான் இங்கே சிறப்பான விடயமாக இருக்கிறது. என்ன நடந்திருக்கிறது என்று சொன்னால், ஜிம்பாப்வே நாட்டிலே இருக்கக்கூடிய வடக்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு அந்த குறித்த கிராமத்திலே வசித்து வந்த அந்த எட்டு வயது சிறுவன் தன்னுடைய வீட்டுக்கு அருகாமையில் விளையாடி கொண்டிருந்திருக்கிறான். அப்படியே சிறுவன் தானே எல்லா விஷயங்களையும் பார்த்து பார்த்து நடந்து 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 அறியாமலேயே இந்த மட்டு சடோனா என்று சொல்லி அழைக்கப்படக்கூடிய குறிப்பாக அதிகமான கொடிய விலங்குகள் வாழக்கூடிய இந்த வனப்பகுதிக்குள்ளே நுழைந்து விட்டான். தான் எப்படி வந்தோம், எங்கு எப்படி இங்கே இருந்து வெளியே போவது என்று சொல்லி தெரியாமல் அந்த காட்டுக்குள்ளேயே அப்படியே சுற்றி திரிந்திருக்கிறான் அந்த சிறுவன். ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து நாட்கள் என்பதுதான் சிறப்பான விஷயம். கடந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தொலைந்து போன அந்த சிறுவன் ஐந்து நாட்களுக்கு பிறகு உயிரோடு மீட்கப்பட்டிருக்கிறான். அவன் எப்படி அந்த காட்டுக்குள்ளே தன்னை காத்து கொண்டான் என்று சொன்னால், தன்னுடைய கிராமத்தில் வந்து வறுமையான நேரங்களில் தங்களுடைய உயிரை காப்பாற்றிக் கொள்ள நீருக்காக என்ன செய்ய வேண்டும், உணவுக்காக என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி சொல்லிக் கொடுக்கப்பட்ட சில நுட்பமான முறைகளை எல்லாம் அந்த காட்டுக்குள்ளே தான் தொலைந்து போன அந்த நேரத்தில் அந்த சிறுவன் பயன்படுத்தி இருக்கிறான். ஐம்பது கிலோமீட்டர் தூரம் வந்து நடந்து அந்த காட்டுக்குள்ளேயே சுற்றி திரிந்திருக்கிறான். அதே நேரம் நீரை அருந்துவதற்காக போகின்ற போது அங்கேயும் கொடிய விலங்குகள் நீர் அருந்துவதற்காக வரும். ஆகவே அங்கேயும் ஆபத்து இருக்கிறது என்று சொல்லி தெரிந்து கொண்டு நீரை அருந்துவதற்காகவும் சில நுட்பமான முறைகளை அந்த சிறுவன் பயன்படுத்தி இருக்கிறான் என்பதும் சிறப்பான விடயமாக இருக்கிறது. அதே நேரம் உணவுக்காக ஒரு வகையான பழத்தையும் இவன் பறித்து உண்டிருக்கிறான். குறித்த சிறுவன் தொலைந்து போன அந்த காட்டுக்குள்ளே ஒன்றல்ல இரண்டல்ல நாற்பதற்கு மேற்பட்ட சிங்கங்கள் இருப்பதாக அந்த வனப்பகுதியை மேற்பார்வை செய்யக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். இத்தனை ஆபத்துக்களுக்கு மத்தியில் இருந்து இந்த சிறுவன் மீட்கப்பட்டது ஒரு அதிசயம் என்று சொல்லித்தான் சொல்லப்படுகிறது.